என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எவ்வளவு நம்பிக்கையோடும் முன்னேற முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி அடையாததற்கு காரணத்தை நான் சொல்கிறேன். அதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் பிள்ளையே. நிச்சயமாக இறுதியில் உனக்கு சந்தோஷமான செய்தி காத்து கொண்டிருக்கிறது. நீ பெரும்பாலும் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், நான் இவ்வாறு செய்தால் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீ யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பது மட்டுமே உனக்கு முக்கியம். உனக்கு எது சரி என்று நீ நம்புகிறாயோ நீ அதை தைரியமாக செய். உனக்கு நல்லது கெட்டது என்ற எல்லாமே தெரியும். அதனை நீ செய்வதற்கு ஏன் நீ மற்றவர்களை நினைத்து கவலை கொள்கிறாய்? நீ என்ன நினைக்கின்றாயோ, என்ன செய்ய வேண்டும் என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். அதற்கு மற்றவர்களின் அனுமதி கேட்டு நிற்காதே. கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தி கொண்டே இருக்கின்றாய். அதில் பெற்ற பாடங்களுடன் நீ உற்சாகத்துடன் நீ நினைத்த செயல்களை தொடங்கு. நீ கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் அந்த காலம் உனக்கு திரும்பவும் கைகளில் கிடைக்கவா போகிறது? நல்ல விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கெட்ட விஷயங்களை மறந்துவிடு. மறதி என்று ஒன்று இருப்பதால் தான் இங்கு அனைவரும் உயிர் வாழ்கின்றனர். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நீ நினைத்த செயல்களை தொடங்கு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் பொழுதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. இதில் தவறாக போன செயல்களையும் ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. நீ செய்யும் காரியத்தில் சிக்கல்கள் வந்துவிட்டாலோ பிரச்சனைகள் வந்துவிட்டாலோ அதிலிருந்து ஒதுங்காமல் அதை எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முயற்சி செய்வதை விட அதை எதிர்த்து கையாளுவதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் உன்னுடைய இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று உன்னுடைய வேலைகளை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் நிச்சயம் உன்னுடைய அருகில் இருந்து உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் நிச்சயம் உன் அருகில் இருந்து உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான இலக்கை நோக்கி செல். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். இப்பிறவிலும் இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்த ஒரு தீங்கையும் விளைவிக்க யாராலும் முடியாது. மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்தாலும் பல சமயங்களில் நான் சொல்வதை கேட்காமல் என்னை தள்ளி கொண்டும் தாண்டி கொண்டும் கடந்தும் போய்கொண்டும் தானே இருக்கின்றாய். நீ இழக்கும் எதுவுமே உனக்கு தகுதியானது இல்லை என் பிள்ளையே. அதனால்தான் அதனை உன்னிடம் இருந்து விலக்கி வைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதையாவது பெறும் பொழுது நிச்சயம் இது எனக்கு இல்லை என்பதை நினைத்துக்கொள். எதையாவது இழக்க நேரிட்டால், ஏதாவது உன்னை விட்டு விலக நேரிட்டால், அதைவிட சிறப்பானதை உனக்கு கொடுப்பதற்காக நான் தயார் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் எவ்வளவோ சோகங்களும் கவலைகளும் இருக்கும் பொழுது அதை மறைப்பதற்காக உதடுகளில் புன்னகை சிந்துகிறாய் என்பது எனக்கு தெரியும். வருந்தாதே என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. மலை போல் நீ நினைக்கும் உனது பிரச்சனைகள் துரும்பாக மாறப்போகிறது என் பிள்ளையே. உனக்கான அற்புத வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ இருக்கிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனி நீ சந்திக்கக்கூடிய நாட்களை சிறப்படைய போகிறாய். பிள்ளையே, உனக்கான பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை செய்த தவறுகள், மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு நடந்திருக்கும். நீ செய்ய வேண்டிய செயல்களில் எந்தவித பலனையும் பார்க்காமல் செய்து கொண்டே இருந்தால் இனி வரும் காலம் உனக்கானதாக மாறும். உன்னை பற்றி நான் சொல்வது சரியென்று நீ நினைத்தால் முழுமையாக கேள் என் தங்கமே. வாழ்க்கையில் நீ நினைப்பது அப்படியே நடக்க வேண்டும் என்று நினைத்தால் உனக்காக வரும் எதையும் நீ எதிர்பார்க்க முடியாது என் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக்கொள். எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பு என் பிள்ளையே. இவ்வளவு நாள் வரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்க மறந்ததில்லையே. என்னையே கதி என்று என்னை சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நீ என் வம்சாவளி பிள்ளை தங்கமே. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் பார்த்து விட்டேன். உன்னை நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா என் தங்கமே? சந்தோஷம் என்பதும் மகிழ்ச்சி என்பதும் இப்பொழுது உன் கைகளில் என்ன இருக்கின்றதோ அதில்தான் அடங்கியிருக்கிறது. அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை உன் வசம் ஆகிவிடும். என் தங்கமே, உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை உயிருக்கு உயிராய் நான் பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் பலிக்கப் போகிறது. தங்கமே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டு போனவர்களை பற்றி நீ ஒருபொழுதும் நினைத்து கலங்காதே. அவர்கள் உன்னை நினைத்து ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
ஆனால் அவர்களை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது என் பிள்ளையே. அப்படி நீ அவர்களை மறந்துவிட்டால் உன்னால் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இதை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவரிடத்தில் ஒருபொழுதும் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடையாதே. நீ எதிர்பாராத நேரத்தில்தான் உனக்கான ஆச்சரியங்கள் உன்னை வந்து சேரும். உன்னை தேடி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபொழுதும் நீ யாசிக்காதே. புரிதல் இல்லாதவர்களிடத்தில் உன்னுடைய அன்பை நீ உன்னுடைய அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் உன்னை ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலைக்கு நீ சென்றாலும் நீ வந்த நிலையை ஒருபொழுதும் மறந்து விடாதே என் பிள்ளையே. கடின உழைப்பும் உன்னுடைய ஆயுதமானால் வெற்றி உன் வசமாகும். பிள்ளையே, உன்னிடம் இல்லாததை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே கையேந்தி நின்றார் என்பதை மறவாதே. இந்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல. எப்பொழுதும் நீ உன்னை உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. சூரியன் உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் வசிக்கும் உலகம் அது உச்சிக்கு செல்லும் பொழுது அந்த சூரியனை வெறிக்கிறது. சூரியனை மட்டுமல்ல, மனிதர்களின் வளர்ச்சியையும் கூட. எந்த சூழ்நிலைகளையும் தைரியமாக கையாளு. சமநிலையை தேடி மனநிலை பாதிக்கப்படுவதை விட எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருந்து நிலையை அடைவது உன்னதமானது. எந்த ஒரு சதியையும் சூழ்ச்சியையும் எளிதில் வெல்லலாம். யார் தடுத்தாலும் உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா என்றுமே நான் உனக்காக துணை இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.